அதிசயம்தான் நண்பர்களே, ஒலியை விட வேகமான ஏவுகணைகள்! வல்லரசு நாடுகளும் இனி வாலாட்ட முடியாது. மேக் இன் இந்தியாவின் அடுத்த மெகா பாய்ச்சல். அடேங்கப்பா! இந்தியா இஸ்ரேல் உறவு பத்தி நமக்கு தெரியும். பல வருஷ நட்புறவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தான் முழு ராஜதந்திர உறவா மாறுச்சு. ஆனா இப்ப வந்திருக்கிற செய்தி இருக்கே, அதிரடி! இஸ்ரேலோட முக்கியமான ஒரு பாதுகாப்பு வாடிக்கையாளரா இந்தியா இருக்கிறதால இப்போ இந்தியாவே இஸ்ரேலோட சேர்ந்து அதிநவீன ஏவுகணைகளை இங்கே தயாரிக்க போகுதாம். ஆமாங்க, மேக் இன் இந்தியா திட்டத்துல தான் இந்த மாஸ் முடிவு. கடந்த நவம்பர் நாலாம் தேதி இதுக்காக ஒப்பந்தம் கூட போட்டாச்சு. இனிமே நம்ம நாட்டுல தயாரிப்பு தான். எந்தெந்த ஏவுகணை தெரியுமா? ஒன்னு, ஏர்லைல் ஏவுகணை. எதிரிகளோட பாதுகாக்கப்பட்ட கட்டளை மையங்கள், விமானப்படை தளங்களை கூட துல்லியமா தகர்க்குமாம். இது ஒலியை விட வேகமா போகும். அது மட்டும் இல்லாம ஜாம் எதிர்ப்பு திறன்களோட மோசமான வானிலையிலும் குறி தவறாதான். ரெண்டாவது, ஐஸ் பிரேக்கர் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை. இது நீண்ட தூரம் கடந்து போய் கப்பல்களையோ தரை இலக்குகளையோ துவம்சம் பண்ணும். சின்னதா இருந்தாலும் துல்லிய தாக்குதலில் இதுதான் கிங். நம்ம உள்நாட்டு பாதுகாப்பு உற்பத்தி திறன் இப்போ அடுத்த லெவலுக்கு போகுதுன்னு இஸ்ரேலே சொல்றது நமக்கு பெருமை. இனிமே எதிரி நாடுகள் மட்டுமில்ல, உலக வல்லரசு நாடுகளும் நம்ம கிட்ட யோசிச்சு தான் பேசுவாங்க. ஏன்னா நம்ம பாதுகாப்பு பலம் பல மடங்கு அதிகமாக போகுது. இஸ்ரேலுடன் இணைந்த இந்தியாவின் இந்த புதிய பயணம் பற்றி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.